Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடானதும் அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே ஒரு 10 பல் பூண்டு இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி பொன்னிறமாக ஆனதும் அதோட ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அதோட குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்து மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி மிளகாத்தூள் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அதோட குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி குழம்பு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த அளவுக்கு தண்ணி போதும் அப்படின்னா நல்லா கிளறி விட்டுட்டு அதோடவே நம்ம இட்லி தோசைக்கு அரைச்சி வச்சுருப்போம்ல மாவு, அதை வந்து ஒரு கரண்டி அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மாவு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கிளறி விடணும். மாவு குழம்போட நல்லா கலந்ததுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த மாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போகும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாவு சேர்க்கறதால இந்த குழம்போட டேஸ்ட்டே நல்லா வித்தியாசமாக ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் சுவையாக இருக்கும். கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு கிண்டி விட்டு இறக்கிக்கலாம். எப்போவும் இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார்னு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சூடான இட்லியோடு சாப்பிடும்போது குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.